அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to house samayal. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கிள்ளு வத்தல் எப்படி செய்வதென்று பார்க்கலாம். இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸு இடிச்சல் புழுங்கல் அரிசி எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு கைப்பிடி அளவு மாவு ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். இதை தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். எந்த கிளாஸால் அரிசி எடுத்தோமோ அந்த கிளாஸால் எட்டு கிளாஸு தண்ணி குக்கரில் ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். ஒரு பத்து வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக பொடி பண்ணாமல் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ காலையில் அஞ்சு மணி அளவில் செய்கிறேன். இப்போ ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிறேன். பார்த்துக்கிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். பொடிச்சு வச்ச வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போதும். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ குக்கரை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா வெந்துடுச்சு. நல்லா பசை மாதிரி நல்லா வெந்துடுச்சு. இப்போ கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த நேரத்தில். மறுபடியும் மூடி வச்சிடலாம். நல்லா பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் போய் வடையான கிள்ளி வச்சுக்கலாம். சின்னதாக கிள்ளி வச்சுக்கலாம்.
எல்லாத்தையும் இந்த மாதிரி கிள்ளி வச்சாச்சு. நல்லா இது காயிட்டோம். பாருங்கள், நல்லா வத்தல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்துடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வத்தலை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.